ஜீரோல இருக்கும்போது உங்களை ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு நினைக்கலாம். என்கிட்ட ஒண்ணுமே இல்லை, நான் வந்து ஒண்ணுமே இல்லாம நான் ஆரம்பிக்கணும், எதுவுமே எனக்கு இல்லை. ஆனா ஆண்டவர் வந்து அந்த சொப்பனத்துல சிம்பாலிக்கா என்ன காண்பிக்கிறார் அப்படின்னு சொன்னா, ஒன்றும் இல்லாமையில இருந்து உன்னை உயர்த்தி ராஜாக்களோடையும் பிரபுக்களோடையும் அமர செய்வது கர்த்தருக்கு கர்த்தருக்கு லேசான காரியம், லேசான காரியம், லேசான காரியம். ஆமென். ஆண்டவர் வந்து தாவீதை பார்த்து சொல்லும் போது ரொம்ப அழகா சொல்றாரு, ஆடுகளின் பின்னே போய்க் கொண்டிருந்த உன்னை நான் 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 அப்படின்னா ஐ அப்படின்னு அர்த்தம். என்ன அப்படின்னு சொன்னா ஆண்டவர் சொல்றாரு, யாருமே உங்க கூட இருக்கலப்பா, யாருமே உங்க கூட இருக்கல. ஆனா யார் மட்டும் இருந்தாராமா சொல்லுங்க? உங்க கூட எதுவுமே இல்லாம இருக்கலாம், எதுவுமே இருக்க இல்லாம இருக்கலாம். ஆனா யார் உங்க கூட இருக்கார் அப்படின்னு சொன்னா யார் இருக்கா? அதான் நிறைய பேர் ஒரு பழமொழி.